Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. ஆடி மாதம்னாலே இது ஸ்பெஷலுங்க. களியும் கருவாட்டு குழம்பும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எல்லார் வீட்லேயுமே கம்பல்சரி இதை செய்வாங்க. அந்த கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் கருவாட்டு குழம்புக்கு மொச்சை ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் ஊற வச்சு எடுத்துட்டேங்க. ஒரு நல்ல ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ ஊறின மொச்சையை தனியாக ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மொச்சை மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது தனியாக ஒரு பக்கம் வேக வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் விடுங்க. நல்லா குழஞ்சி வேகட்டும். இப்போ குழம்புக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஆறு பல் பூண்டு, கருவாடு நீங்கள் எது எடுக்கிறீங்களோ அதை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு நாலு தக்காளி, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு. இப்போது புளி நல்ல ஒரு பெரிய தக்காளி சைஸ்க்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதையும் நல்லா கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்தா கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு நாற்பது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், தக்காளி அரைச்சி வச்சுட்டேன். புளி நல்லா வடிகட்டியாச்சு. கத்திரிக்காய் எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டோங்க, உருளைக்கிழங்கெல்லாம். இப்போது கெடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கடுகு ஒரு கால் டீஸ்பூன், வெந்தயம் கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தையும் பூண்டையும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போது காய்கறிகளை சேர்த்துக்கலாம். காய்கறிகளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் ஒன்று முருங்கைக்காய் எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், கத்திரிக்காய்லாம் நல்லா நிறம் மாதிரி வரட்டும். இந்த மாதிரி வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்புக்கு. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். இதுக்கு கொஞ்சம் கருவாடு குழம்புக்கு கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் கூட சேர்க்குறோம். இப்போ தக்காளி அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பிரிஞ்சு வந்ததும் புளி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து ஒன்றா கிளறி விடுங்க. உப்பு தேவைக்கு. இப்போ கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்காங்க. இப்போ தண்ணி ஒரு ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ மொச்சையும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம அந்த குழம்போட ஒன்றா சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்துருச்சு.
இப்போ இது எல்லாத்தையும் குழம்பெல்லாம் ஒன்றா கூட்டி வச்சுட்டு கருவாடையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி முழுசாகவே போடும்போது கரைஞ்சி வராது, அதுக்காக தான் முழுசாக சேர்க்குறோம். மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். எண்ணெய் நல்லா நமக்கு பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை கொஞ்சம் நல்லா சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லா திக்காகி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ கொத்தமல்லி தலையெல்லாம் தூவிட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. கருவாட்டு குழம்பு களியோட நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.